அமெரிக்க மண்ணிலேயே உலக நாடுகளை அதிர வைத்த ஜெய்சங்கர் அவ்வளவு தைரியமா உண்மையை எப்படி கேட்டாரு? நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்கால கேட்ட ஒரே ஒரு கேள்வி மேற்குலக நாடுகளை ஸ்தம்பிக்க வச்சிருச்சு. என்ன கேட்டார் தெரியுமா? விதிகள் அடிப்படையிலான சர்வதேச ஒழுங்குமுறைக்கு இந்தியா ஏன் ஆதரவளிக்கணும்? அந்த விதிகளை போட்டது யாரு என்று அவர் சிரிச்சபடியே கேட்டபோது அந்த அரங்கமே அமைதியாச்சு. 100 கோடிக்கும் மேலான இந்தியாவை புறக்கணிச்சு 1945ல உருவான பழைய விதிகளை ஏன் இப்போ நாமளும் கடைபிடிக்கணும்னு கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? போலந்து நாட்டை சேர்ந்த ஒருத்தரே இத நியாயம்னு பேசியிருக்காங்க. அவர் ஆக்ரோஷமானவர் இல்ல, ஆனா உண்மையை பேசுறவர்னு சொல்லியிருக்காங்க. பிரெயின் ட்ரெயின் பத்தி கேட்டப்போ, எங்கள் மக்கள் உங்க நாட்டுக்கு வரும்போது கொண்டாடுறீங்க, ஆனா நாங்க நியாயமான வர்த்தகம் கேட்டா மட்டும் பிரச்சனையாகிடுறோமான்னு அவர் திருப்பி கேட்டது அமெரிக்கர்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடத்தை கொடுத்துச்சு. கோபம் இல்லாம ஆனா உறுதியான உண்மைகளால உலக நாடுகளின் பாசாங்குத்தனத்தை அவர் தோலுரிச்சு காட்டியிருக்கிறார். பிரதமர் மோடி எப்படித்தான் இப்படி ஒரு துணிச்சலான ஆளை தேர்ந்தெடுத்தாரோ? உலக அரங்கில் இன்னைக்கு இந்தியாவின் மரியாதை வேற லெவல்ல உயர்ந்திருக்கு. மாறும் உலகத்துக்கு உலக நாடுகள் மதிப்பளித்து ஏத்துக்குமா, இல்லன்னா பின்தங்கிடுமான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.